அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் Astro Saravanan. இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது தெற்கு பார்த்த வீடு வாஸ்து அமைப்பு. தென்கிழக்கு உச்சப்பகுதியில் வாசல் அமைக்க வேண்டும். ராஜநிலை தாண்டி உள்ளே வரும் இடத்தில் ஹால் அமைத்து கொள்ளலாம். சமையலறையை தென்கிழக்கில் அமைக்க வேண்டும். தெற்கு பார்த்த வீடு என்பதால் சமையலறையை வடமேற்கிலும் அமைக்கலாம். சமையலறையை ஒட்டினது போன்று டைனிங் டேபிள் அமைக்கலாம். தெற்கு வாசல் வீட்டுக்காரர்களுக்கு பின்புற வாசல் அவசியம் தேவை. நிலைமட்ட ஜன்னலாவது வைக்க வேண்டும். இவர்களுக்கு பின்வாசல் என்பது வடகிழக்கு திசையில் வடக்கு சார்ந்த அல்லது கிழக்கு சார்ந்த சுவற்றில் அமைக்கலாம். தம்பதிகள் படுத்து உறங்கும் அறை தென்மேற்கில் அமைக்க வேண்டும். படுக்கை அறையில் தெற்கு அல்லது மேற்கு தலை வைத்து படுக்கலாம். கிழக்கு தலை வைத்து படுப்பதை தவிர்க்கலாம். கண்டிப்பாக வடக்கு தலை வைத்து படுக்கக்கூடாது. படுக்கை அறையில் அட்டாச் பாத்ரூம் வடமேற்கு அல்லது தென்கிழக்கில் அமைக்கலாம். படுக்கை அறையில் லாப்ட் என்பது தெற்கு அல்லது மேற்கு சுவரில் அமைக்கலாம். தேவைப்பட்டால் ஸ்லைடிங் டோர் அமைத்து மூடிக்கொள்ளலாம். பீரோ என்பது தென்மேற்கு மூலையில் கிழக்கு பார்த்து அமைக்கலாம். இரண்டாம் பட்சமாக வடக்கு பார்த்தும் அமைக்கலாம். படுக்கை அறையில் அட்டாச் பாத்ரூம் மேல் செல்ஃப் அமைத்தால் அதனை வீட்டிற்கு உள் ஹாலிலிருந்து திறக்குமாறு அமைக்க வேண்டும். தென்மேற்கு படுக்கை அறையின் தரை ஒரு இன்ச் உயரமாக அமைக்க வேண்டும். வீடு கழுவினால் தண்ணீர் எப்பொழுதும் வடகிழக்கு திசையிலிருந்து தான் வெளியேற வேண்டும். படுக்கை அறைக்கு மேலே வீட்டின் கிளை மேற்கில் பூஜை அறை அமைக்கலாம். பூஜை அறைக்கு மேல் வீட்டின் வடமேற்கில் இடமிருந்தால் இரண்டாவது படுக்கை அறை அமைக்கலாம். இரண்டாவது படுக்கை அறையில் வயதானவர்கள் படுக்கலாம், தம்பதிகள் படுக்கக்கூடாது. தென்கிழக்கில் சமையல் அறை அமைத்திருந்தால் இரண்டாவது படுக்கை அறைக்கு மேலே வீட்டின் வடமேற்கில் காமன் டாய்லெட் பாத்ரூம் மற்றும் செப்டி டேங்க் அமைக்கலாம். இடம் உள்ளவர்கள் வீட்டிற்கு வெளியே செப்டி டேங்க் அமைக்கலாம். இடமில்லாதவர்கள் வீட்டிற்கு உள்ளேயே வடமேற்கு மேற்கு பகுதியில் அமைத்துக் கொள்ளலாம். மாடிப்படி வடகிழக்கில் அமைக்கக்கூடாது, மற்ற பகுதிகளில் அமைக்கலாம். போர்வெல் வடகிழக்கில் அமைக்கலாம். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி தென்மேற்கில் அமைக்கலாம். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது உங்கள் Astro Saravanan. நன்றி, வணக்கம்.